அதாவது எப்போதுமே அமாவாசைக்கு என்ன பண்ணுவோம், பித்ருக்களுக்கு நம்ம வந்து வடை சுட்டு வைப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாயசம் பண்ணுவோம், அவங்களுக்கு ஸ்பெஷலாக வைப்போம். இந்த வாட்டி பூசணிக்காய் விளக்கு ஏற்ற போகிறோம். இது வந்து கை கண்ட ஒரு அற்புதமானது, மெய் கண்ட ஒரு அற்புத வரம். நம்மளோட பித்ருக்கள், நம்ம முன்னோர்கள், அவங்களுடைய அவ்வளோ ஆன்மாக்களின் பவர்களும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும். பூசணிக்காய் விளக்கு அற்புதத்தை தரும், பேராற்றலை தரும் வீட்டிற்கு. அதேமாதிரி நம்ம உயிர் வாழும் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது. வருகின்ற அமாவாசை அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஸ்பெஷல், அதாவது எப்போதுமே அமாவாசைக்கு என்ன பண்ணுவோம், பித்ருக்களுக்கு நம்ம வந்து வடை சுட்டு வைப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாயசம் பண்ணுவோம், அவங்களுக்கு ஸ்பெஷலாக வைப்போம். இந்த வாட்டி பூசணிக்காய் விளக்கு ஏற்ற போகிறோம். இது வந்து கை கண்ட ஒரு அற்புதமானது, மெய் கண்ட ஒரு அற்புத வரம். நம்மளோட பித்ருக்கள், நம்ம முன்னோர்கள், அவங்களுடைய அவ்வளோ ஆன்மாக்களின் பவர்களும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கும். ஸோ அதனால தான் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பானக்கம், இல்லைன்னா தண்ணி, இல்லைன்னா அவங்க பிடிச்ச சாப்பிட்டு வச்சு அவங்களை விரும்பி சாப்பிட்ட சில விஷயங்கள்லாம் கேட்டு நம்ம படைக்கிறது உண்டு. அதேமாதிரி காகத்துக்கு நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு ஒரு ஸ்பெஷலாக முன்னோர்களுக்கு ஒரு கவனத்தை செலுத்துவோம். இந்த அமாவாசை பார்த்திங்கனாக்கா நமக்கு எல்லா சித்தர்களுடைய ஆசீர்வாதம் உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு போகர் ஐயாவுக்கு மிகப்பெரிய ஒரு விசேஷமானது. ஸோ அதனால் போகரை நினைத்து நம்ம வந்து ஒரு விளக்கேற்றி விட்டு, எல்லா சித்தர்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம், போகருக்கான சிறந்த நாளாக என்று கருதப்படுகிறது. அதனால் போகரை மனதில் நினச்சிட்டு அவருக்கு விளக்கேற்றி வச்சு கும்பலாம். ஃபோட்டோ இருந்துச்சுன்னா, இல்லைன்னா மானசீகமாக மனசார நம்ம செஞ்சாலே போதுமான விஷயந்தான். ஒவ்வொரு திதி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ஒவ்வொரு விதிக்குள்ளே அடங்கி வரும். அதே மாதிரி தான் நம்மளுடைய சம்சாரம் அப்படின்னு சொல்கிறது வந்து சஞ்சாரம், சம்சாரம், ஆங்காரம், அகங்காரம், இதெல்லாம் ஒவ்வொரு லைனாக போய்கிட்டே இருக்கும். அதனால தான் இந்த சஞ்சாரம் என்பது மேலேருந்து அந்த கேட்டு ஓப்பன் ஆகி நம்ம வீட்டுக்கு வந்து எல்லாரையும் விசிட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான நாளை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அப்போது சின்ன பூசணிக்காய் ஒன்று வாசலில் உடைக்கிறதுக்கு நீங்கள் வந்து எப்போதுமே அமாவாசை அன்னைக்கு உடைக்கிறாங்களே அந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கோங்க. இன்னொன்று குட்டியாக எடுத்து அதை ரெண்டாக வெட்டிக்கோங்க. அதில் உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம விளக்கு போடுறோம். எப்போ ரெண்டு தரமாக போடுறோம். ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டாக கட் பண்ணிக்கிறீங்க. அதை காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அழகாக சாமிக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்களை நினைத்து அழகாக அந்த விளக்கு நல்லெண்ணெய் போடுங்க. வேறு எதுவும் எந்த எண்ணெய் வேணும், நல்லெண்ணெய் போட்டாலே போதுமான விஷயம். திரி எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம். இப்படி காலையில் ஒரு 1 hour எரிஞ்சோன்னே அதை பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. மீதி ஆஃப் இருக்குது பார்த்தீங்களா, சாயந்தரமாக நீங்கள் அதை எடுத்து நீங்கள் ஏற்றினாலே போதுமான விஷயம். காலையில் எப்படி ஏற்றுனீங்க விளக்கு, அதுமாதிரி சாயந்தரமாக ஏற்றுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசையோட டைம் முடிகிற டைம் அந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டாம். அமாவாசை தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் காலையில் சாயந்தரம் அப்படி ஏற்றுங்க அந்த விளக்கு, பூசணிக்காய் விளக்கு. அற்புதமான பேராற்றல். ரெண்டாவது அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் முன்னோர்கள் வந்து ஆழ்ந்து அமர்ந்து உட்கார்ந்து அவங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்துவார்கள். வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்துட்டே இருப்பாங்க. முன்னோர்களுக்கு மட்டும் கிடையாது, பூசணிக்காய் விளக்கு எல்லா சுவாமிகளுக்குமே பிடிக்கும். பூசணி என்பதே நம்மளுடைய பொங்கு பூசணின்னு சொல்லுவாங்க. ஆனால் நல்ல விஷயத்தை பொங்கி கொடுக்கும்.
அதேமாதிரி பூத்து குலுங்கும். அதனால தான் பார்த்திங்கனாக்கா அந்த எல்லா விஷயங்களுக்குமே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடிலாம் கட்டியிருப்பாங்க. திருஷ்டிக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா நெகட்டிவ்னையும் எடுத்துக்கிட்டு அது ஒரு நல்ல விஷயத்தை மட்டுமே உள்ளே கொடுக்கும். எத்தனையோ காய்கள் இருக்கும், எத்தனையோ விஷயங்கள் இருக்கும். எலுமிச்சம்பழம் மிளகாய் மட்டும் தான் கட்டியிருப்பாங்க, பூசணிக்காய் மட்டும் தான் வீட்டில் நம்பி கட்டுவாங்க. அந்த நம்பி கட்டும்போது தான் அதே மாதிரி நம்பிக்கை இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த அமாவாசை சிறப்பான ஒரு அமாவாசை, சித்தர்களுக்கு மிக மிக தொடர்புடைய ஒரு விஷயங்கள். அதனால தான் அந்த ஒவ்வொரு நாடிக்கும் ஒரு ஒரு ஆடி இருக்கும். அந்த ஆடியில் ஒவ்வொரு காடி இருக்கும். அந்த காடி தான் ஒரு வளைவு அமைப்பு. இந்த வலை அமைப்புக்குள்ளார என்றைக்குமே சித்தர்கள் அந்தந்த டைமில் வந்து போவாங்க. அதே மாதிரி அன்றைக்கி நம்ம அழகான ஒரு விளக்கு அவங்கள நினச்சி அவங்களுடைய ஸ்பெஷல், அவங்களுக்கு எல்லாமே என்னுடைய குடும்பம் நலனாக இருக்க வேண்டும், வளமாக இருக்க வேண்டும்னு நீங்கள் தலையாக சொல்லிடுங்க, அவ்வளோதான். இந்த ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணாலே போதும். இது வந்து இந்த அமாவாசைக்கு மட்டும்தானா? அப்படி கிடையாது. எல்லா அமாவாசைக்குமே நம்ம பூசணிக்காய் விளக்கு ஏற்றலாம். அதேமாதிரி பித்ருக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான விஷயம், அதேமாதிரி கடவுள்களுக்கும் பிடிச்ச விஷயம், வீட்டிற்கு எல்லா நெகட்டிவும் எடுத்துக்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போ எவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த பூசணிக்காய் விளக்கு செய்யுது. அதேமாரி வீட்டில் ஏதாவது கல்யாணம் நடக்காத பெண்கள் ஆண்கள் இருந்தாங்கனாக்கா இந்த விளக்குக்கு முன்னாடி உட்காந்து நமக்கு இது முக்கியமாக கல்யாணத்துக்கு, மற்ற வேலை விஷயங்கள் கூட உட்காரலாம். கல்யாணத்துக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். கல்யாண தடை நீங்கும். அந்த விளக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷமாவது உட்காந்து அந்த விளக்குக்கிட்ட நம்ம என்னோட இந்த நல்ல ஒரு வரன் கிடைக்க வேண்டும். ஸோ ஒரு வேளை அவங்க இல்லையா, அந்த பெற்ற அம்மா அப்பா கூட உட்காந்து பிள்ளைங்களுக்காக வேண்டலாம். ஸோ அதுமாரி வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயத்துலையும் இந்த அமாவாசை என்று இந்த பூசணிக்காய் விளக்கு சூப்பராக இருக்கும். அதேமாதிரி பெருசாக உடைக்கிறதுக்குன்னு தனியாக செஞ்சுக்கோங்க. அதை எப்போதும் போல் நீங்கள் போய் உடைச்சிக்கலாம். இதை என்ன செய்யலாம், அமாவாசை முடிஞ்சு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த 2 விளக்கு எரிஞ்சிருக்கும் இல்லையா, அதை அப்படியே எடுத்து கால்படாத இடத்துல கொண்டு போய் எங்கேயாவது தூரத்தில் போட்டுருங்க, அவ்வளோதான். இதை போய் வாசலில் உடைக்கணுமோ அப்படிலாம் கிடையாது. இது திருஷ்டி காய்க்காக கிடையாது, திருஷ்டியை போக்கும் காய். அதனால் பத்திரமா எடுத்து கொண்டு போய் எங்கேயாவது வச்சுட்டு வந்துடலாம். ஸோ இப்படி எல்லா அமாவாசையுமே செய்யலாம், ஒன்று தவறு கிடையாது. இந்த பூசணிக்காய் விளக்கு அற்புதத்தை தரும், பேராற்றலை தரும் வீட்டிற்கு. அதேமாதிரி நம்ம உயிர் வாழும் கூட்டிற்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து ஜென்ரலாகவே இது ஏற்றலாமா? ஜென்ரலாகவே ஏற்றலாம். அமாவாசை அன்றைக்கு ஏற்றினா சூப்பர். பௌர்ணமியில் ஏற்றலாமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. வேண்டாம், இது அமாவாசைக்கே ஸ்பெஷல். அமாவாசைக்கும் பூசணிக்காய்க்கும் மிக தொடர்பு உண்டு. ஏன்னா அந்த காய்க்கான எனர்ஜி, அந்த காய்க்கான சொத்து எல்லாமே சித்துக்களால் அடங்கி உள்ளே இருக்கும். அதனால தான் சித்தர்களுக்கு மிக மிக பிடிச்சதுன்னு சொல்லியிருக்கேன். முன்னோர்களுக்கு பிடிக்கும், தெய்வத்திற்கு பிடிக்கும். இப்படி எல்லா வகையான தாது சத்துக்களையும் எனர்ஜியோடு உள்ளே கொடுக்கக்கூடிய பூசணிக்காய் மிஸ் பண்ணாமல் விளக்காகவும் ஏற்றலாம், வெளியில் உடைக்கவும் செய்யலாம். அதனால் 2 ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பூசணிக்காய் விளக்கு இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய விஷயத்தை கொடுக்கும். ஏன்னா இது வந்து பூசணிக்காய் விளக்கு ஜென்ரலாக போடுவாங்க. ஆனால் ஏன் போடுறாங்க, எதுக்கு போடுறாங்கன்னு தெரியலன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இதுதான் ரீசன். முன்னோர்களை இழுத்து அழகாக உட்கார வைக்கும். இழுத்துனா மல்லு கட்டி கிடையாது, அழகால் அன்பால் அழகாக வந்து உட்கார வச்சிங்கன்னா மெய்மறந்து அப்படியே ஆடி உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அந்த விளக்கில் இருக்கக்கூடிய எனர்ஜி பித்ருவுக்கு மிகவும் பிடிச்சது. ஸோ அந்த நேரத்தில் கல்கண்டு, பொங்கல், பால், பன்னீர், பானக்கம் இந்த மாதிரிலாம் வச்சாக்கா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அப்புறம் வடை பாயசம் எடுத்து நம்ம காக்காய் கொடுக்கலாம். காக்காய் கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிட்றத நம்ம பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு வெளிச்சம் கிடைக்கும் வீட்டில். அதாவது வீழ்ச்சியை போக்கிவிட்டு வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது பூசணிக்காய் விளக்கு பொதுவாகவே. அதனால தான் பூசணிக்காய் விளக்கு மிகவும் முக்கியமானது. இந்த அமாவாசை சிறப்பான அமாவாசை. செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.